அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான அறிவியலிருந்து உலோகங்கள் மற்றும் அலோகங்கள் அப்படிலேருந்து முக்கியமாக ஒரு ஐம்பத்தி ரெண்டு வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, உலோகங்களின் அரசன் எது? உலோகங்களின் அரசன் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ இரும்பு. இரண்டாவது வினா, மிகவும் தூய்மையான இரும்பு எது? மிகவும் தூய்மையான இரும்பு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி தேனிரும்பு. மூன்றாவது வினா, மிக அதிகமாக கார்பன் மாசு கொண்ட இரும்பு எது? மிக அதிகமாக கார்பன் மாசு கொண்ட இரும்பு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி வார்ப்பு இரும்பு. நாலாவது வினா, நீர்ம நிலையிலுள்ள உலோகம் எது? நீர்ம நிலையிலுள்ள உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பாதரசம். ஐந்தாவது வினா, தகடாக மாறும் தன்மை அதிகம் கொண்ட உலோகம் எது? தகடாக மாறும் தன்மை அதிகம் கொண்ட உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி தங்கம். ஆறாவது வினா, பூமி ஓட்டில் அதிகம் காணப்படும் உலோகம் எது? பூமி ஓட்டில் அதிகம் காணப்படும் உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி அலுமினியம். ஏழாவது வினா, மின் கடத்துத்திறன் அதிகம் கொண்ட உலோகம் எது? மின் கடத்துத்திறன் அதிகம் கொண்ட உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வெள்ளி. எட்டாவது வினா, மின்சார கம்பியாக அதிகம் பயன்படுத்தப்படும் உலோகம் எது? மின்சார கம்பியாக அதிகம் பயன்படுத்தப்படும் உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி தாமிரம். ஒன்பதாவது வினா, மின்னிலை செய்ய பயன்படும் உலோகம் எது? மின்னிலை செய்ய பயன்படும் உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி டங்ஸ்டன்.
பத்தாவது வினா, நம் உடம்பில் உள்ள செல் உள் திரவத்தில் அதிகம் உள்ள உலோகம் எது? நம் உடம்பில் உள்ள செல் உள் திரவத்தில் அதிகம் உள்ள உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பொட்டாசியம். பதினோராவது வினா, செல் வெளி திரவத்தில் அதிகம் உள்ள உலோகம் எது? செல் வெளி திரவத்தில் அதிகம் உள்ள உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சோடியம். பன்னெண்டாவது வினா, ஹீமோகுளோபினில் உள்ள உலோகம் எது? ஹீமோகுளோபினில் உள்ள உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இரும்பு. பதிமூன்றாவது வினா, பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது? பச்சையத்தில் காணப்படும் உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி மெக்னீசியம். பதினாலாவது வினா, இதயம் சுருங்குவதற்கு தேவையான உலோக அயனி எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கால்சியம். பதினைந்தாவது வினா, இதயம் விரிவடைவதற்கு தேவையான உலோக அயனி எது? இதயம் விரிவடைவதற்கு தேவையான உலோக அயனி எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பொட்டாசியம். பதினாறாவது வினா, மண்ணெண்ணெய்க்குள் வைத்து பாதுகாக்கப்படுவது எது? மண்ணெண்ணெய்க்குள் வைத்து பாதுகாக்கப்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சோடியம். பதினேழாவது வினா, தங்க நகைகளில் கேடிஎம் நைன் ஒன் சிக்ஸ் என்று குறிக்கப்பட்டு இருப்பதில் கேடிஎம் என்பது என்ன? இதற்கான சரியான ஆப்ஷன் சி காட்மியம். பன்னெண்டாவது வினா, கேடிஎம் நைன் ஒன் சிக்ஸ் தங்க நகைகளில் தங்கத்தை பற்ற வைக்க எது பயன்படுத்தப்படுகிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி காட்மியம். பத்தொன்பதாவது வினா, அணுக்கரு உலைகளில் கட்டுப்பாட்டு கலியாக பயன்படும் உலோகம் எது? அணுக்கரு உலையில் கட்டுப்பாட்டு கலியாக பயன்படும் உலோகம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி காட்மியம். இருபதாவது வினா, வனஸ்பதி தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக பயன்படும் உலோகம் எது? வனஸ்பதி தயாரிப்பில் வினைவேக மாற்றியாக பயன்படும் உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நிக்கல். இருபத்தோராவது வினா, எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எது? எக்ஸ் கதிர்கள் ஊடுருவாத உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி காரியம். இருபத்தி ரெண்டாவது வினா, பேட்டரிகளில் பயன்படுவது எது? பேட்டரிகளில் பயன்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி காரியம். இருபத்தி மூணாவது வினா, மிகவும் லேசான உலோகம் எது? மிகவும் லேசான உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி லித்தியம். இருபத்தி நாலாவது வினா, மிகவும் கனமான உலோகம் எது? மிகவும் கனமான உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆஸ்மியம். இருபத்தஞ்சாவது வினா, அணுக்கரு உலையில் எரிபொருளாக பயன்படுவை எவை? அணுக்கரு உலையில் எரிபொருளாக பயன்படுபவை எவை? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இரண்டும், யுரேனியம் மற்றும் புளுட்டோனியம். இருபத்தாறாவது வினா, இரும்புக்கு முலாம் பூச பயன்படுவது எது? இரும்புக்கு முலாம் பூச பயன்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி துத்தநாகம். இருபத்தி ஏழாவது வினா, அணுவியல் கடிகாரங்களில் பயன்படுவது எது? அணுவியல் கடிகாரங்களில் பயன்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சிசிஎம். இருபத்தெட்டாவது வினா, நாணய உலோகங்கள் எவை? நாணய உலோகங்கள் எவை?
ஆப்ஷன் டி மூன்றும், தங்கம், வெள்ளி மற்றும் தாமிரம். இருபத்தொன்பதுனா புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுவது எது? புற்றுநோய் சிகிச்சைக்கு பயன்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கோபால்ட். மின் கடத்துத்திறன் இல்லாத ஒரே உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி பிஸ்மத். வினைப்படுத்திறன் அற்ற பெருமைமிகு உலோகங்கள் எவை? வினைப்படுத்திறனற்ற பெருமைமிகு உலோகங்கள் எவை? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ தங்கம் மற்றும் பிளாட்டினம் இரண்டும். முப்பத்தி ரெண்டாவதுனா மனித உடம்பில் அதிக காணப்படும் உலோகம் எது? மனித உடம்பில் அதிக காணப்படும் உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கால்சியம். முப்பத்தி மூணாவதுனா வைட்டமின் கேயில் காணப்படும் உலோகம் எது? வைட்டமின் கேயில் காணப்படும் உலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கோபால்ட். தொல்பொருட்களின் வயதை கணக்கிட உதவுவது எது? தொல்பொருட்களின் வயதை கணக்கிட உதவுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கார்பன். ஸ்டார்ச்சுக்கு நீல நிறத்தை கொடுப்பது எது? ஸ்டார்ச்சுக்கு நீல நிறத்தை கொடுப்பது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி அயோடின். முப்பத்தாறாவதுனா நீர்ம நிலையில் உள்ள ஒரே அலோகம் எது? நீர்ம நிலையில் உள்ள ஒரே அலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ புரோமின். ரப்பரை வல்கனைஸ் செய்ய பயன்படுவது எது? ரப்பரை வல்கனைஸ் செய்ய பயன்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி சல்ஃபர்.
முப்பத்தெட்டாவது வினா, நீருக்குள் வைத்து பாதுகாக்கப்படுவது எது? நீருக்குள் வைத்து பாதுகாக்கப்படுவது எது? சரியான ஆப்ஷன் பி பாஸ்பரஸ். முப்பத்தொன்பதாவது வினா, கம்ப்யூட்டர் மெமரி சிப்பில் பயன்படுவது எது? கம்ப்யூட்டர் மெமரி சிப்பில் பயன்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி சிலிக்கான். நாற்பதாவது வினா, டிரான்சிஸ்டரில் குறைகடத்தியாக பயன்படுவது எவை? டிரான்சிஸ்டரில் குறைகடத்தியாக பயன்படுவது எவை? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இரண்டும், சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம். நாற்பத்தோராவது வினா, பளபளப்பான அலோகங்கள் எது? பளபளப்பான அலோகங்கள் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி இரண்டும், அயோடின் மற்றும் கிராஃபைட். நாற்பத்தி ரெண்டாவது வினா, தாவர எண்ணெய்களை வனஸ்பதியாக மாற்றுவது எது? தாவர எண்ணெய்களை வனஸ்பதியாக மாற்றுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஹைட்ரஜன். நாற்பத்தி மூணாவது வினா, புற வேற்றுமை வடிவங்களை கொண்ட அலோகம் கார்பன்கள் எவை? புற வேற்றுமை வடிவங்களை கொண்ட அலோக கார்பன்கள் எவை? சரியான ஆப்ஷன் டி மூன்றும் சரி, வைரம், கிராஃபைட், ஃபுல்லரின். நாற்பத்தி நாலாவது வினா, கதிரியக்கத்தன்மை கொண்ட ஒரே ஹாலஜன் எது? கதிரியக்கத்தன்மை கொண்ட ஒரே ஹாலஜன் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஆஸ்டடைன். நாற்பத்தஞ்சாவது வினா, மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம் எது? மின்சாரத்தை கடத்தும் ஒரே அலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி கிராஃபைட். நாற்பத்தாறாவது வினா, பூமி ஓட்டில் அதிக காணப்படுவது எது? பூமி ஓட்டில் அதிக காணப்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஆக்சிஜன். நாற்பத்தி ஏழாவது வினா, ஆக்சிஜனுக்கு அடுத்தபடியாக பூமி ஓட்டில் அதிகமுள்ள அலோகம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் சி சிலிக்கான். நாற்பத்தெட்டாவது வினா, நேர்மின் தகட்டில் விடுபடும் ஒரே அலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன். நாற்பதாம் வினா, ஜெராக்ஸ் இயந்திரத்தில் பயன்படும் அலோகம் எது? ஜெராக்ஸ் இயந்திரத்தில் பயன்படும் அலோகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி செலினியம். ஐம்பதாவது வினா, தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படுவது எது? தண்ணீரை சுத்திகரிக்க பயன்படுவது எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி குளோரின். ஐம்பத்தோராவது வினா, மிகவும் லேசான தனிமம் எது? மிகவும் லேசான தனிமம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஹைட்ரஜன். கடைசி வினா, செயற்கை பெட்ரோல் தயாரிக்க உதவுவது? செயற்கை பெட்ரோல் தயாரிக்க உதவுவது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ ஹைட்ரஜன். நண்பர்களே, இனி நம்ம ஆறாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரையிலான உலோகங்கள் மற்றும் அலோகங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பத்தி ரெண்டு வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மேலே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.